சக்தி இல்லாதவங்க சாபம் கொடுத்தாலும் ஒன்றும் ஆகலை, ஆசீர்வாதம் பண்ணாலும் ஒன்றும் ஆகலை.
எத்தனையோ விரக்தியில கெட்டதெல்லாம் சொல்றா, சாபமிடுறாங்க. மனசார ஆசீர்வாதம் பண்ணா, வரங்கள் கொடுத்தா, இது ரெண்டுமே பலிக்குமா?
இப்போ நீங்கள் கையில் ஒரு துப்பாக்கி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள புல்லட் இல்லை, ஷூட் பண்ண நான் சத்துடுவேனா? இது அப்படிதான் மனிதன் இருக்கிறான். ஒரு நன்மை பண்ணணும்னால அவன் உணர்வுனாலே இல்லை கெடுதல் பண்ணணும்னாலே உள்ள ஒரு சாதனை இருக்கணும் தானே, சக்தி இருக்கணும் தானே. இப்போ இந்த மாதிரி சக்தி இருந்தால் இங்கே உட்கார்ந்தா இந்த சக்தி வெளிநோக்கி அனுப்பி நன்மை பண்ண முடியும், இல்லை கெடுதல் பண்ண முடியும். அவருடைய தன்மை தன்மைக்கு அனுசாரமாக அவருக்கு வந்து ஏதோ பண்ணிக்கிறாங்க அவர். ஆனால் அடிப்படையாக சக்தி இருக்கணும் தானே. சக்தி இல்லாதவங்க சாபம் கொடுத்தாலும் ஒன்றும் ஆகலை, ஆசீர்வாதம் பண்ணாலும் ஒன்றும் ஆகலை. அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ யாருக்கானாலும் தியானம் தீட்சை கொடுக்கணும்னா முதல்ல அவர் தயார் பண்ணுவோம். பல விதமாக தயார் பண்ணி எந்த அளவுக்குன்னா அவரை நான் உலகத்துக்கே தாயாக இருப்பேன் ஒரு படி எடுக்கணும்.
நல்லது மட்டும்தான் செய்வேன்.
நல்லது மட்டுமா செய்வேன்னு அதெல்லாம் நடக்காது. உலகத்தில் இருக்கவங்க ஜீவராசி எல்லாமே எனக்கு குழந்தை நினைச்சாங்கன்னா அது கெடுதல் பண்ண மாட்டாங்க.